சலங்க சத்தம் கேக்குது, மச்சான் வந்தாச்சு.
பொங்கடா பிசு பாத்துங்களா, இந்த ஊரே ஏத்து வந்தாலும் நம்ம கிட்ட நடக்காது. நான் கில்லடிக்கு கில்லடி, யார ஏமாத்த பாக்குறானுங்க. நான் யாரு? கில்லடிக்கு பிறந்த கில்லடி ஆச்சே.
இன்னைக்கு தமிழகத்துல இருக்கிற பிரச்சனையை பாத்தீங்கன்னா, எந்த அமைச்சர் மீது வழக்கு இருக்கு என்று கேட்பதற்கு பதிலாக எந்த அமைச்சர் மீது வழக்கு இல்லை என்று கேட்க வேண்டும்.
சொல்றா நரிகடிச்ச தலையா.
ஆக இனிமேல் திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் வந்து அமைச்சரவை கூட்டத்தையே சிறையிலோ வழக்காடு மன்றத்திலோ வைக்க வேண்டிய அளவு சூழ்நிலை வந்திருக்கிறது.
அது கிறுக்கு சிறுக்கி கிறுக்கு சிறுக்கி.
யாரு யாரை விடுறது? அனிதா ராதாகிருஷ்ணனை விடுவதா, சுப்பிரமணியம் அவர்களை விடுவதா, பொன்முடியை அவர்களை விடுவதா, செந்தில் பாலாஜி அவர்களை விடுவதா, எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களை விடுவதா, யாரை விடுவது?
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
ஆக இனிமே மந்திரி சபை கூட்டம் இவர்களை வைத்துக் கொண்டால் இந்த சிறையிலோ இல்லைன்னா வழக்காடு மன்றத்திலோ வைக்க வேண்டிய அளவிற்கு இன்னைக்கு போய்கொண்டிருக்கிறதா?
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஆனால் இவர்கள் எங்களை பார்த்து கூடா நட்பு கூடா நட்பு என்று ஒரு வார்த்தையை நான் சொல்கிறார்கள்.
ஏய், என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
நான் திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் தலைவர்களுக்கு, அதன் கூட்டணி தலைவர்களுக்கு நான் எச்சரிக்கையாக விடுக்கிறேன்.
மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
எந்த கட்சியும் ஒரு மரியாதைக்கு குறைவான, எல்லோரும் மக்களுக்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
ஆக ஏதோ அன்டச்சபிள் மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? கூடா நட்புனா கூடா நட்புனா இந்த கட்சியோடு திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியோடு நீங்கள் கூட்டணி வைத்தவர்கள் தான்.
படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா.
எல்லோரும் மக்களுக்காகத்தான் போராடுகிறோம். அதனால் இன்னைக்கு உங்கள் கட்சி உங்கள் கூட்டணி தான் மக்களால் தேடா கூட்டணியாக போகிறது.
என்ன அடிக்கிற மாதிரி ஓங்குற?
அடிச்சிருவேண்டா.
அதனால் எங்கள் கட்சியில் இவங்க ஒரு கூடா நட்பெல்லாம் கிடையாது, கூடுகின்ற நட்பு தான், மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நட்பு தான்.
பார்த்தா அப்படி தெரியலையே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களங்கள் எப்படி இருந்தாலும் புதியவர்கள் வளரலாம், பழையவர்கள் வரலாம். ஆனா மத்தியில் பலமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் இதற்கு முன்னால் தமிழகத்தை சிறப்பாக ஆட்சி செய்த அதிமுகவும் கூட்டணி அமைத்து போட்டி போடுகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கானது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நடக்க விட்டுருவோமா? டேய், கேட்கல இல்லையா? நறுக்கி போடுமா நறுக்கி.
பெண்களை பற்றி இழிவாக பேசுபவர் சுயமரியாதைக்காரர் அல்ல அப்படின்னு கனிமொழி அவங்க சொல்லியிருக்காங்க.
கரெக்டா சொல்றானே.
அப்ப அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகக்காரர்கள் சுயமரியாதை உள்ளவர்கள் இல்லை என்பதை அவர் ஒப்புக்கொள்கிறார்.
ஓங்கி மிதிச்ச குறுக்கெலும்பு உடைஞ்சிரும்.
பெண்களை பற்றி தவறாக பேசுபவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்க வேண்டும் என்றால் பல பேரை நீக்க வேண்டியாகும்.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
ஆக முதலில் சகோதரி கனிமொழி அவர்கள் சமுதாயத்திற்கு பாடம் எடுப்பதை விட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு பாடம் எடுக்கலாம்.
இணையதளத்துல எவ்வளவு மோசமா எழுதுறாங்க. வெளித்தளத்துல மட்டும் இல்ல, இணையதளத்தில் கூட அவர்கள் வார்த்தைகள் மிக மோசமாக எழுதுகிறார்கள். முதலில் அவர்கள் அதை கண்டிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
சுந்தரவள்ளி அவங்களுடைய பேச்சு பல தரப்புல இருந்து எதிர்ப்பு.
அது பேச்சு அவங்க பேரை நான் சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. இப்படிப்பட்ட ஒருவர் பேச முடியுமா என்பது எனக்கு விருப்பம் விருப்பம் இல்லை. அதனால அவர்களை எல்லாம் நான் பேசி எனது தகுதியை நான் குறைத்துக் கொள்ள வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன்.
படிக்காது காட்டாம் புத்தி காமிச்சிட்டியா? அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறதுங்க.
சோசியல் மீடியால காஷ்மீர் பிரச்சனை போட்டிட்டு இருந்தா நிறைய தரப்பு.
இது பரிவினை ஏற்படுத்த வேண்டும் தவிர பிரிவினை ஏற்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இன்டர்நேஷனல் சேனலுக்காக the great Hunter mister காளையோட ஒரு சின்ன இன்டர்வியூ.
சேலத்துல இந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா தாமரை இலை மேல தாமரை மலரும் சொல்லி சொன்னாங்க. அதுக்கான அர்த்தங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
இலையும் தாமரையும் கூட்டணியா ஒன்று சேர்ந்து எல்லா இடமும் ஜெயிக்குங்கிறது அர்த்தம்.
நண்பா, வெற்றி கண்ண மறைக்கும், தோல்விதான் கத்துக் கொடுக்கும். நாம எப்பவுமே ஜெயிக்கிறதுக்காக விளையாடணும், அடுத்தவனை தோக்கடிக்கிறதுக்காக விளையாடக்கூடாது.
இலை மேல தாமரை மலரும் சொன்னீங்க நீங்க, அதுக்கான அர்த்தம் தான்.
அதாவது ஒரு தாமரை பூ இருக்குன்னா கீழே இலை இருக்குதான் செய்யும்.
ஐயோ காமெடியா நோட் பண்ணிக்கோங்க.
நீங்க அதுல ஒரு அர்த்தத்தை என்ன அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறீங்க?
இலை மேல தாமரை மலரும்.
உங்களுக்கு ஒவ்வொரு டிவிலையும் உங்க ரேட்டிங் கூடணும், அதுக்கு ஏதாவது வார்த்தைகளை வாங்கி பேசணும். எங்களுடைய கூட்டணி உறுதியானது, இறுதியானது. அது போல எந்த சீட் ஷேரிங் எதுனாலுமே நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேன். சீட் ஷேரிங் எதுனாலுமே திரு இபிஎஸ் அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பேசிக் கொள்வார்கள்.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
எலெக்ஷனுக்கு பின்னாடி, ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு பின்னாடி தமிழகத்துல கூட்டணி ஆட்சி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நீ என்ன தெரிஞ்சுக்கிட்டு கேக்குறியா, தெரியாம கேக்குறியா?
தெரிஞ்சுக்கலான்னு கேக்குறேன் மாமா.
தெரியாமலேயே போகட்டு விட்டுரு.
அதுல பாஜக
முதல்ல எங்களை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு எதிராக செயல்படுகிறது எல்லா விஷயங்களிலும். ஆக அது அகற்றப்பட வேண்டும் என்று எங்களுடைய மனநிலை.
ஏன் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு புடுவோம் பிச்சு போடலாங்க.
அமித்ஷா வரும்போது அப்படிதான் பேசிட்டு போனாரு, அதனால அதை திருப்பி கேட்கிறாங்க.
இது ஏற்கனவே பழைய கதை. திண்டுக்கல்ல புதுசா நீங்க பூட்டை திறக்கிறீங்க.
அதாவது முதல்ல எல்லாருக்கும் உங்களுக்கும் எனக்கும் நாட்டுப்பற்றுங்கிறது வேணும்.
நீ எந்த டயலாக் எந்த மாடுலேஷன்ல எப்படி மூஞ்ச வச்சுட்டு பேசணும் எனக்கு தெரியும்டா.
தேசப்பற்று தேச உணர்வுங்கிறது வேணும். அதை புரிந்து கொண்டு எல்லா தலைவர்களும் நாட்டின் நன்மை கருதி அது மாதிரி கருத்துக்களை பேசணும்.
ஒரு பெரிய நக்கீர பரம்பரை.
நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு முதல் முதல்ல பூத் கமிட்டி மீட்டிங் போட்டுருக்காரு.
ஓகே,
எப்படி பாக்குறீங்க?
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
அதாவது இந்திய திருநாட்டுல எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு. எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் எல்லாமே இருக்கு.
விடுங்க சகல.
என்னடா சகலங்கிற?
மேட்ருக்கு வாங்க.
எங்க விட்ட?
உன் ஃப்ரெண்ட் ஒரு கிரிக்கெட்.
இதுல யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். நீங்க கூட நாளைக்கு கட்சி ஆரம்பிச்சு பூத் கமிட்டி ஆரம்பிக்கலாம்.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல.
அதுல நம்ம நம்ம போய் என்ன கருத்து சொல்ல முடியும்?
ஏக்கா, அப்ப மச்சான் மஞ்சமாக்காண்டாக்கா.
தம்பி விஜய் கட்சியின் முகவர்கள், வாக்குச்சாவடி முகவர்களின் மாநாடு நடைபெற்றது. அவர் களத்தில் இறங்கி வந்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி. ஏனென்றால் காணொலியில் இருந்து கொண்டு
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இல்லாம ஒர்க் ஃப்ரம் ஃபீல்டுக்கு வந்தது மகிழ்ச்சி.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
ஏனென்றால் ஒரு அரசியல் கட்சி களத்திற்கு வந்து மற்ற அரசியல் கட்சிகளை சந்திக்க வேண்டும்.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அந்த வகையில் ஒரு ஆரோக்கியமான போட்டி தமிழகத்தில் நிலவ வேண்டும். இன்னும் கடுமையாக அவர்கள் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க வேண்டும்.
அடி கிறுக்கி சிறுக்கி கிறுக்கி சிறுக்கி.
ஏனென்றால் அவர்கள் முதல் எதிரி அவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கை.
அடி பாவி மகளே.
தம்பி விஜய் கட்சிக்கு இன்னொரு வேண்டுகோள், இந்த நாட்டை பாரதிய ஜனதா கட்சி பலம் பொருந்திய கட்சியாக ஆண்டு கொண்டிருக்கிறது. சம்பிரதாயத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி எடுத்து எதிர்க்க வேண்டும் என்று நினைக்காமல் உங்கள் முழு எதிர்ப்பையும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிடம் காண்பிக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
இன்னொரு வேண்டுகோள், இன்னைக்கு நான் தொலைக்காட்சி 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 பார்த்து கொண்டிருந்தேன். வாக்கு அளிக்கும் வயதிற்கு உட்பட்டவர்கள் கூட அங்கே நிறைய பேர் காணப்பட்டார்கள்.
ரொம்ப வாடுறானே, நான் என்னப்பா பண்றது? என்னைக்கு எங்க அப்பா இந்த நான்சென்ஸ கையில புடிச்சு கொடுத்தானோ அன்னைக்கு இருந்து பீட உராசிட்டே இருக்குது பாரு.
அதனால் குழந்தைகள் அணி என்பதை நீங்கள் விடுத்து அவர்களை அரசியலுக்குள் கொண்டு வரலாம். அவங்க படிக்க வேண்டும் என்று நீங்கள் கோரிக்கை வைக்க வேண்டும். தம்பி விஜய்க்கு இன்னைக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
ஊர் விட்டு தான் கரெக்ட், நீ தான் கரெக்ட்.
துடிப்பாக இருக்க வேண்டும் இளைஞர்கள் என்பது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் படிப்பதை அவர்கள் விட்டுவிடக் கூடாது.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படிடா நீ வாடுற?
உங்கள் பின்னால் தொண்டர்களாக இல்லாமல் ரசிகர்களாக வந்து அந்த படிப்பை விட்டுவிடக் கூடாது.
எங்க ஏரியாவுல வந்து எங்களையே அழிச்சிடுவேன்னு குரல் கொடுக்கிறது மனுஷங்களுக்கு அவ்வளவு தைரியம் வந்துச்சா?
வாசிப்பதை விட்டுவிடக் கூடாது என்ற நீங்கள் கருத்தை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த ஆளை யாருன்னு நினைச்சேன்? அவருடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவருடைய மரியாதை என்ன தெரியுமா? அவன் என்ன தெருவுல மேயிற சொரிநாயா? எதையோ திங்கிற பண்ணியா? பொதி சுமக்கிற கழுதையா?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.